வாங்க இன்றைக்கி அவரைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், கறி குழம்பு மாதிரி டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, அப்புறம் சோம்பு அரை ஸ்பூன், பிரியாணி இலை சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டை தட்டி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோங்க. இது சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தேவையில்லைங்க. பூண்டு தட்டி போட்டாலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. குக்கரில் தான் செய்கிறோம், வேலையும் டக்குன்னு முடியும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை வந்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த மசாலா வந்து சுருண்டு வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவரைக்காவை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த மசாலாவோட ஒன்றா. நல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி சேர்த்திருக்கேங்க. நீங்கள் வேணால் சாதா தண்ணி கூட சேர்த்திக்கலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் வைக்கும்போது குழம்பு நமக்கு திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ இதை சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவுனது, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் எடுத்து வச்சு எடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், உருளைக்கிழங்கும் அவரைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காவை சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். சேர்த்தி ஊற்றிட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் சேர்த்தி ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், இந்த குழம்பு ரெடி ஆயிருங்க. நமக்கு வேணும்னா திக்காகவும் வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, அவரைக்காய் உருளைக்கிழங்கு கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.